Hi friends, Pandian store upcoming review பார்க்கலாம். பாண்டியன் ஸ்டோரில் நல்லபடியாக எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. உங்கள் பிரச்சனை எங்களுக்கு வராதிங்க, எங்கள் பிரச்சனைக்கு நீங்கள் வராதிங்கன்னு சொல்லி எல்லாம் சமாதானமாக்கி தான் அனுப்பிடுறாங்க போலீஸ் ஸ்டேஷனில். ஆனாலும் இந்த கெட்ட உங்களுக்கு போயிட்டே இருக்கும் பாருங்க, கெட்டு கெடுக்கிற புத்தி. அப்படியே குமார் என்ன பண்ணுறான், நான் சும்மா விட மாட்டேன், அவங்கள நான் அழிக்காம விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே ராஜியப்பா விடுறா, இன்னும் எத்தனை நாளாக இருக்குது, இங்கே தானே இருக்கிறோம், பழிக்கு பழி பார்த்துக்குவோம் விடு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிக்கிறாங்க ராஜி. அப்படியே பக்கெட்டில் தண்ணியும் விளக்கமாறும் கொண்டு வந்து அப்படியே கழுவி விட்டுட்டு அழகாக கோலம் போட்டுட்டு இருக்காங்க. இந்த குமார் என்ன பண்ணுறான், என்னமோ ஃபுல் எதிரி கணக்காக யாரோ ஒரு எதிரி மாதிரி தான் தங்கச்சி தானே கோலம் போடுறான்னு கூட பார்க்காம என்ன பண்ணுறாரு, பைக்கை கொண்டாந்து அந்த கோலத்து மேலே சர்ரு சர்ருன்னு ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே ராஜி செம்ம காண்டாறாங்க, ஏன் இப்படி பண்ணுறான் அப்படின்ட்டு. அதை பார்த்துட்டு இருக்க கதிர் தாங்க முடியாமல் என்ன பண்ணுறாங்க, பைப்பை எடுத்துட்டு தண்ணி அடி பீச்சி அடிச்சு விட்டுறாரு முத்து குமார் மேலே. அப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஆ என்ன பயங்கரமாக சண்டை வருது. அதுக்கப்புறம் ஏன்டா நீங்கள் என்ன அடங்கவே மாட்டீங்களா அப்படின்னு எல்லாரும் வந்துடுறாங்க. அப்பா தான் வந்துடுது. அதுக்கப்புறம் ராஜி சொல்கிறாங்க, ஏங்க இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு புருஷனை பார்த்து திட்டுறாங்க. அப்புறம் என்ன ராஜி, நீ கோலம் போட்டுக்கிட்டு இருக்க, அதில் வந்து வண்டியை ஏற்றுறான், அவன் கோலத்து மேலே தானே வண்டி ஏற்றுனான், என் மேலே ஒன்றும் வண்டி ஏற்றலையே அப்படின்னு ராஜி சமாதானமாக பேசுகிறாங்க. என்ன நீ இப்படி பண்ணுற அப்படிங்கிறாங்க. அப்போ தான் வந்து செம்மையாக திட்டுறாங்க, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க, எதுக்குடா அப்படி, நீ இன்னும் அடங்கவே மாட்டியா, போலீஸ் ஸ்டேஷனில் வாங்கினதெல்லாம் பத்தாதா, இன்னுமா நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிறாங்க. அப்பத்தா நீ சும்மா இரு, எனக்கு இருக்கிற ஆத்திரத்துக்கு இந்த வீட்டு குடும்பத்தை பெட்டி போட்டுருன்னு தோணுது, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்டுறாங்க. அதுக்கப்புறம் பேரனை இழுத்துக்கிட்டு போகிறாங்க. இங்கே எல்லாரும் வந்துடுறாங்க, மீனாலாம் வந்துடுது. ஏன் இப்படி நாங்கள் உங்களுக்கு ஏதாவது பண்ணுறோமா, இப்படி வந்து கலாட்டா பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி சொல்லி சண்டை பயங்கரமாக நடக்குது. அதுக்கப்புறம் அவங்கவுங்க இழுத்துட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே கதிர் துள்ளுறாருங்க பயங்கரமாக, குமார அடிக்க அடிக்க கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. ராஜி இருந்துட்டு வேணாங்க, எதுக்குங்க அவங்கக்கிட்ட நம்ம எதுக்கு சண்டைக்கு போகணும், நம்ம பேசாமல் போவோம், உங்கள் அண்ணன் கல்யாணம் நடக்கிற வரைக்கும் எதுவுமே வாயை திறக்காதீங்க ப்ளீஸ், நான் சொல்கிறத கேளுங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே என்ன பண்ணுறாரு, ஒன்றும் செய்ய முடியாமல் தவிக்கிறாங்க. நான் சும்மா நீ சொல்கிறேங்கிறக்காண்டி விடுறேன் அப்படிங்கிறாங்க. சரி விட்டு தள்ளுங்க அப்படிங்கிறாங்க. விடுங்கங்க விடுங்கங்கன்னு ராஜி சொன்னோன்னே, அது சரி நான் எங்கே விடுறது, நீ தான் விடணும், பாரு என் கையை பிடிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறேன்னு கையை பிடிச்சிட்டு இருக்கிறது பூரா ராஜி தான். அப்படியே கையை விடுறாங்க. விட்ட கையோட மியூசிக் போகுது, காதல் மியூசிக். ரெண்டு பேருக்கும் காதல் அரும்புற மாதிரி அப்பப்போ ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போதைக்கெல்லாம் சீக்கிரத்தில் லவ்வை காமிக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களோட ஊடல் இன்னும் போயிட்டே இருக்கணும், கடைசியில் தான் கூடல் வர்ற மாதிரி காமிப்பாங்க. முதலும் காதலும் விடவா, எத்தனை மோதல் எத்தனை கூடல், ஆனாலும் இன்னும் கூட விட மாட்டேங்கிறாங்க. மகாநதிலையும் அப்படித்தான், ஆஹா கல்யாணத்துலையும் அப்படித்தான். சீக்கிரம் சேர்ந்துட்டாங்கன்னா கதை சுவாரஸ்யம் போயிடும் இல்லையா, அதனாலே நம்மளை சுத்தல விடுறாங்க நேயர்களை. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்க போகுதுன்னு. இன்னும் இவங்களோட ரொமான்ஸ் ஒரு பக்கம் போகுது, அங்கிட்டு ஏமாத்துறது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. எண்பது பவன் நகை போடுறேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கவரிங்கில் போடுறாங்க. தங்கமயில் வீட்டில் பேரில் தான் தங்கம் இருக்குது எண்பது கிலோவில், ஆனால் நகை பூரா கவரிங்கில் தான் போடுறாங்க. அது தெரியாமல் கல்யாணம் நடக்க போகுது. கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் செம்ம ட்விஸ்ட் இருக்குது. என்னென்ன கூத்து நடக்க போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். மூணு பசங்களும் நல்லா இருக்காங்க ஒத்துமையாக ஆனந்தம் படம் மாதிரி. ஆனால் என்னைக்கு இவங்க பிரிச்சுட்டு போக போகிறாங்கன்னு தெரியல. கூட என்ன பண்ணுறாங்க கதிர் தெரியுமா, ராஜி கவுண்டி நீ பேசாம இரு, நான் போடுறேன், நீ போட்ட கோலம் அலங்கோலமாக்கிட்டு போயிட்டாங்க, நான் போடுறேன்னு சொல்லிட்டு அழகாக கதிர் போட பார்க்குறாங்க.
அதை பார்த்துட்டு மீனா எல்லாரும் என்னது இங்கே என்ன நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறாங்க. ரொமான்ஸ் நடக்கிற மாதிரி இருக்கே, கோலம் போடுற மாதிரி தெரியலையே அப்படிங்கிறாங்க. போங்க அண்ணி அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. கதிர் இவ்வளோக்கு இறங்கி வருவாங்கன்னே நினைக்கல. ராஜையும் பார்த்தீங்கன்னா கதிர் மேலே ஒரு ஆசை வருது. அழகாக கோலம் போடுறாரு, கோலம் போடுற அழகை ரசிக்கிறாங்க. செம்ம சீன் போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். பார்க்கலாங்க, நல்லா ரொமான்ஸை என்ஜாய் பண்ணலாம் நம்ம எல்லாருமே. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.